பெண்கள் அணியினர் விளையாடி முன்சுர அணியினரை வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது ஆண்கள் அணியினர் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளித்தட்டு விளையாட்டானது பாரம்பரிய விளையாட்டு. நாங்கள் எங்களோட நாட்டில் விளையாடின ஒரு விளையாட்டு தான். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு இடவசதி இருக்கிறதால ஒரு 2-3 நாள் பழகிட்டு தான் எங்களுடைய பெண்கள் விளையாடினார்கள். ஆனால் நல்ல வடிவாக அந்த ஊரில் சின்ன விளையாடுறதை வச்சு அவர்கள் நல்ல ஆர்வத்தோடு விளையாடி வெற்றி பெற்றார்கள். அதுபோல் இப்போ வருகின்ற எங்களுடைய சிறுவர்களுக்கும் நாங்கள் இதை பழக்கிவிட்டு அவர்களும் ஆர்வத்தோடு விளையாடுவார்கள். மற்ற இது விளையாடுவதால் உடம்புக்குத்தான் எல்லாம். ஏனென்றால் எங்களை எல்லா இதுகளும் அசைஞ்சு எங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியும் உடலுக்கு தேவையான சக்தியும் தேவையில்லாத கொழுப்புக்கள் வெளியேறுகின்றது. அப்போ இந்த கிளித்தட்டு விளையாடுவது மிகவும் நல்லது. நீங்களும் உங்களோட ஊர்களில் வசதி இருந்தால் இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் கிளித்தட்டு விளையாட்டு, எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு அழிந்து போகாமல் அதை உங்களோட விளையாட்டு போட்டிகளில் சேர்த்து நீங்கள் போட்டிக்கு விளையாடலாம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட முன்சர் அணி விளையாட்டு போட்டி தொடங்கி 26 வருடங்கள் ஆகின்றது. இன்றைய நாளிலே நாங்கள் 2 முறை கிளித்தட்டு விளையாட்டு போட்டி செய்த நாங்கள் இந்த முறை தான் வேறு ஒரு மாவட்டத்தில் இருந்து பிரிமல்ல இருந்து இங்கே கலந்து கொண்டார்கள். முன்சர் அணி தான் முன்சர் அணிக்காக விளையாடினவா.
வணக்கம்.
இவாவும் இவாவுடைய அம்மாவும் மற்ற சகோதரிகளும் எங்களுடைய எல்லாரும் சேர்ந்து விளையாடினவர். இவ தான் முன்பரமா அதுக்கு பொறுப்பாக கிளிக்கு வந்தாங்க. சொல்லுங்க.
யா, கிளிக்கு தான் வந்துடானா.
கிளியில புள்ள கிளிய.
நான் கிளிக்கு வந்து நான் மற்ற டீமும் ஓகே, எங்களுக்கு ஈக்குவலாக தான் விளையாடினவ. இருந்தாலும் நாங்கள் 2 பழம் எடுத்து வின் பண்ணிட்டோம்.
மற்றது நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட தான் இங்கே வந்தீங்க என்ன?
நான் வெளிநாடு வந்தே மொத்தம் 6 வருஷம், சாரி 6 மாதம் ஆகுது.
6 மாதம்
இங்கே முன் ஜெர்மனி வந்து வெறும் 2 கிழமை தான். அதிலிருந்து ஸ்கூலுக்கு வந்து விளையாடினான்.
தமிழ் சூழல் வந்தீங்க.
தமிழ் ஸ்கூலால் வந்து கலைமகள் விளையாட்டு அணிக்காக விளையாடி வின் பண்ணியிருக்கிறோம். அதை நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
வேறு விளையாட்டுலையும் கலந்து கொண்டீங்களா என்ன? வேறு ஓடுற விளையாட்டு போட்டியிலும்.
ஓ, வேறு விளையாட்டுலையும் கலந்து கொண்டிருந்தோம், அதுலேயும் சாம்பியன்.
ஓகே, நீங்கள் இன்னும் நிறைய விளையாட்டுகளை பங்கு பற்றி இருக்கின்ற சிறுவர்களுக்கு இந்த விளையாட்டு கிளித்தட்டு விளையாட்டு நீங்கள் சொல்லிக் கொடுத்து அவர்களையும் அடுத்த முறை விளையாட வைக்கும்.
ஓ, நிச்சயம். ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி உங்களோட பங்களிப்புக்கு நன்றி.